எிட்டு <mile inside> போட்டே வந்துட்டான் இல்ல ஓட வந்துட்டான் நம்ம என்ன தெரியுமா உங்கையில தான் கத்துறே ஐயா இது தக்குவாரு கேளு இடிங்க குடிச்சிடு கிடிக்கரா இடிக்கே தான் போறேன் பாருங்க அவங்க எல்லாம் அந்த காலத்துல தான் வருவாங்க கடக்கும் கொண்டா ஊர் சாமி சாமி போட்டா போயிடுச்சு இல்ல உள்ள இல்ல தண்ணி தண்ணி நீங்க கொண்டாரு நான் கொண்டா இல்லையா நடக்காதா बड़ा பட்சா बड़ा சுத்தி எட்டி கரமா